இப்போ மனது வந்து உறுதியாக இருக்கணும். அதாவது உங்கள் கொள்கையில் நீங்கள் உறுதியாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் கொள்கைக்கு பொருத்தமானவங்க, உங்கள் கொள்கை அவங்கக்கிட்ட தான் நீங்கள் பழகணுமே. இப்போ வந்து நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ஒரு மதத்தில் பற்றோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் இந்து மதத்தில் பற்றோடு இருக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் நட்பாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்து மத பற்று இருக்குல்ல, அது குறைய தான் செய்யும். அப்போது இந்து மதத்தில் நீங்கள் தீவிரமாக இருக்கணும்னு நினச்சா பிற மதத்தோரோட நீங்கள் பழகவே கூடாது. அப்போ தான் வந்து அதுதான் ஒரு இந்து மதத்தை காப்பாற்றுவதற்கான, இந்து மதத்தின் மீது உங்களுக்கு பற்று இருப்பதற்கான வழியாக. அது மாதிரி தான் வந்து எந்த ஒரு கொள்கை அதுக்காக வந்து இப்போ இந்து மதத்துக்காரங்க வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் கூட பழகக்கூடாது, பிற மதத்தில் அப்படி பழகணும். பழகும்போது தான் அந்த மதங்கிறது ஒழியும். சொல்கிறேன், ஒரு விதத்தில் வந்து அதாவது எந்த ஒரு கொள்கையிலையும் நம்ம உறுதியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அதற்கு முரணானவர்களோடு பழகக்கூடாது அப்படிங்கிறது தான் கட்டுப்பாடு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு உணவு கட்டுப்பாட்டில் இருக்கீங்க அப்படின்னா, இப்போ சோறு சாப்பிடக்கூடாது, இப்போ உங்கள் உடம்புல சுகர் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ என் உடம்புல எனக்கு சுகர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து நான் என்ன பண்ணணும், சோறு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அப்போ நான் வந்து சோறு சாப்பிடுகிற நண்பர்களோடு பழகாமல் என்னை போல் சுகரால் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்ககிட்ட போய் நான் பழகணும். பழகணும்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னால் அந்த உணவு கட்டுப்பாட்டை கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும், கடைப்பிடிக்க முடியும். அந்த மாதிரி தான் வந்து இப்போ லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு நான் உறுதியாக இருக்கணும்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக இருக்காங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட தான் நான் வந்து பழகணும். அப்போ தான் என்னால் லஞ்சம் வாங்காமல் இருக்க முடியும். அது மாதிரி வந்து இப்போ ஒரு சாதியில் நான் உறுதியாக இருக்கணும், என் சாதியை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னா அந்த சாதியில் உள்ளவங்கக்கிட்ட தான் பழகணும். மற்ற சாதி உள்ளவங்ககிட்ட பழகுனா அவங்களால அந்த சாதி மீதான பற்று என்பது குறைந்து விடும். அதனால தான் வந்து அந்த சாதியை பாதுகாக்கணுங்கிறக்காக தான் ஏன் வந்து ஒரு மதத்தில் இருந்து இன்னொரு மதத்துக்காரங்க சண்டை போடுறாங்க அப்படின்னா, நீங்கள் சண்டை போட்டால் தான் அந்த மதத்தை காப்பாற்ற முடியும். பழகுனாக்கா அந்த மதம் என்பது காப்பாற்றப்படாது. அப்புறம் உங்கள் மதத்தின் மீதான பற்று குறைஞ்சிரும். அப்போ மதம் தொலைஞ்சு போயிடும். அதுக்காக தான் வந்து பிற மதத்தோடு பழகாத, பிற சாதியோடு பழகாத, சாதியை காப்பாற்றணும்னு நினைப்பாங்க, அந்த சாதி பெருமையை காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. அந்த சாதியை காப்பாற்றணும்னு நினைக்கும் போது நீ பிற சாதியோட பழகுனா உன் சாதியை நீ காப்பாற்ற மாட்ட, உன் சாதி மீது இருக்கான பற்றுங்கிறது உனக்கு குறைஞ்சி போயிடும். இன்னொரு மதத்தை சேர்ந்த மனிதர்களை நீ நேசிக்காத அப்படின்னா இன்னும் உன்னுடைய மதம் என்பது உனக்கு பெரிதாக தெரியாது. மனிதர்கள் தான் உனக்கு பெரிதாக தெரிவார்கள், மதம் என்பது பெரிதாக தெரியாது. அதனால தான் வந்து அந்த காலத்தில் வந்து அல்லது இந்த காலத்துலையும் சரி, ஏன் இன்னொரு மதத்துக்காரங்க கூட சண்டை போடுறாங்க, இன்னொரு சாதியை ஏன் சண்டை போடுறாங்க? சண்டை போட்டால் தான் அந்த மதத்தை நீ பாதுகாக்க முடியும். உன் மதத்தின் மீது உனக்கு பற்று, இன்னொரு கொள்கை, அதாவது உனது நம்பிக்கைக்கு முரணானவர்களோடு முரணான நம்பிக்கை உடையவர்களை நீ எதிராக நினச்சாதான் எதிராளியாக நினைக்கணும். அப்போ தான் உனது நம்பிக்கை உனக்கு பெருசாக தெரியும்.
நீ வந்து அப்போ பிற நம்பிக்கை உடையவங்ககிட்ட போய் நீ வந்து பழகணும் போது உன் நம்பிக்கை வந்து உனக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். உன் நம்பிக்கை மீது உனக்கு வந்து இருக்கிற பற்று இருக்குல்ல ஒரு, அது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் வந்து பிற சாதியோடு பழகாத, பிற மதத்தோடு பழகாத அப்படின்னு அவங்க ஏன் ரொம்ப கட்டுப்பாடு பிடிக்கிறாங்க, அந்த மதத்தை காப்பாற்றணுங்கிறக்காக தான். நீ அதனால் எந்த ஒரு இதை வந்து நம்ம வந்து ஒரு எந்த ஒரு கொள்கையோடும் பொருத்திக்கலாம். உணவு கட்டுப்பாடாக இருந்தாலும் சரி, உடற்பயிற்சியாக நீங்கள் உடற்பயிற்சி பண்ணணுமா, தினமும் உடற்பயிற்சி செய்கிற நண்பர்களோடு பழகுங்க. சோம்பேறியாக இருக்கிறவங்ககிட்ட பழகாதீங்க. உடற்பயிற்சி செய்யாதவங்க கூட நீங்கள் நண்பராக இருந்தீங்கன்னா உங்களால் வந்து உடற்பயிற்சியே செய்ய முடியாத நிலைமை போயிடும். அந்த மாதிரி உங்களை போன்ற கருத்துடையவர்கள், உங்களை போன்று வாழ்கிறவர்கள், உங்களை போன்ற நம்பிக்கை உடையவர்களை தேடி பிடித்து நீங்கள் தனியாக கூட இருந்துட்டு போயிடலாம், தனியாக கூட இருந்துடலாம், தப்பு இல்லை. ஆனால் வந்து உங்கள் நம்பிக்கைக்கு முரணானவர்களோடு நீங்கள் பழகுனா அந்த நம்பிக்கை அதனால் என்ன ஆகும்னா உங்கள் நம்பிக்கையே தோற்று போயிடும். அதனால் வந்து இது வந்து ஒரு கணவன் மனைவி உறவுக்கெலாம் ரொம்ப மிக பொருந்தும். கணவன் அதாவது நண்பர்கள் கூட அப்படி இப்படி இருக்கலாம், நண்பர்களும் அப்படி தான் இருக்கணும். நண்பர்களே அவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துவாங்க. அதாவது உங்கள் நம்பிக்கை உடையவர்களுக்கு பொருத்தமான நண்பர்களை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஒரு பெண்ணாக இருக்கும்போது அந்த பெண்ணிற்கு என்ன நம்பிக்கை இருக்கோ, கொள்கை இருக்கோ, அந்த கொள்கைக்கு பொருத்தமான ஒருவரோடு தான் அவர்கள் தோழமை பாராட்ட வேண்டும், இன்னொரு தோழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது ஒரு கணவன் மனைவி கூட இப்போ வந்து கணவன் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறான், மனைவி ஆனால் நேர்மையாக இல்லை அப்படின்னு இருக்குவீங்க. அப்போ வந்து அந்த கணவனால் வந்து உறுதியாக இருக்க முடியாது. அவங்களுக்கு இடையில சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். சண்டை அந்த கொள்கை அந்த கருத்து வேறுபாடு தான், கொள்கை முரண்பாடு தான் இந்த வன்முறைகளுக்கே காரணம், சண்டைகளுக்கே காரணம், குடும்ப வன்முறைகளுக்கே காரணமாக இருக்குது. அதனால் வந்து பொருத்தமான ஒரு கணவனுக்கு என்னென்ன ஆசை இருக்குதோ, நம்பிக்கை இருக்குதோ, அதுபோல் ஒரு பெண்ணை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுபோல் ஒரு பெண்ணுக்கும் தனது கருத்திற்கு பொருத்தமான ஒரு கணவனை தேர்ந்தெடுக்கும். ஒரு பெண்ணுக்கு வந்து இப்போ லஞ்சம் வாங்கணும்னு நினைக்கிறாளா, லஞ்சம் வாங்கி நிறைய ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கிறான்னா ஆடம்பரமாக வாழ நினைக்கிற ஒரு கணவனை அவள் தேர்ந்தெடுக்க வேண்டும். சும்மா எளிமையாக வாழணுங்கிற ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கும் போது இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில முரண்பாடு ஏற்படும், சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வந்து நிம்மதியாக வாழ முடியாது. ஒரு தங்களுடைய நம்பிக்கைக்கு பொருத்தமான வாழ்க்கையை வந்து சுதந்திரமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட முடியாது. அதனால் நாம் வந்து எந்த கொள்கை இருக்குமோ அந்த கொள்கைக்கு பொருத்தமான ஒருவரை தான் நாம் வந்து உறவாக கொள்ள வேண்டும். அப்போ தான் நம்ம உறுதியாக இருக்க முடியும். நம்முடைய கொள்கையில் நாம் உறுதியாக இருக்க முடியும். நம்ம எந்த ஒரு நமக்கு என்ன கொள்கை இருக்குதோ, என்ன கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோமோ, நாம் யாரோ அது போன்ற ஒருவரோடு தான் நட்பு அல்லது காதல், கல்யாணம், உறவு எல்லாம் அப்படி தான் பழகி பார்த்து தான். அதனால் கருத்து வேறுபாடு காரணமாகவே பிரிகிறாங்க பாருங்கள். நிறைய பேர் கேட்பாங்க, என்ன கருத்து வேறுபாடு, என்ன புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே என்ன கருத்து வேறுபாடு, அங்கே வெறும் காமன் தானே, உடலுறவு தானே, இதுக்கு என்ன கருத்து வேறுபாடு, உனக்கு ஆசை வந்துச்சுன்னா படுத்துட்டு போகிற, அப்புறம் என்ன அங்கே கருத்து வேறுபாடு வேண்டி கிடக்கு, சோறு பொங்க போகிற, சாப்பிட்டாச்சா, சோறு பொங்கியாச்சா, காலையில் சாப்பாடு என்ன, மத்தியானம் சாப்பாடு என்ன, இதில் என்ன கருத்து வேறுபாடு வேண்டி கிடக்கு, கருத்து வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்களும் இருக்காங்க.
அதனால் கருத்து வேறுபாடுங்கிறது வந்து மன உறுதி சார்ந்தது. ஒருத்தர் ஜெயிக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா மன உறுதி தேவை. அவருடைய கொள்கையில் அவர் உறுதியாக இருக்கணும். அப்போது அந்த கொள்கைக்கு அவருக்கு என்ன கொள்கை இருக்கோ அல்லது ஒரு பெண்ணிற்கு என்ன கொள்கை இருக்கோ அது போன்ற கொள்கையுடைய ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை ஜெயிச்சிருவாங்க. ஜெயிக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் பொருத்தமான கொள்கை உடையவர்களாக இருப்பார்கள். அது மாதிரி வந்து ஒரு ஆணும் ஜெயிக்கணும்னா அதற்கு பொருத்தமான ஒரு கொள்கையுடைய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் ஜெயிச்சிருவாங்க. இல்லைன்னா முரணான கொள்கை, எதிரான கொள்கையை உடையவங்களோட திருமணம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், நிம்மதி இருக்காது, மனசில் அமைதி இருக்காது, நோய் வந்துடும், கண்டிப்பாக நோய் வந்துடும். இந்த சண்டைகள் தான் நோய்களுக்கு காரணம். மனசில் அமைதியின்மை இருக்குது பாருங்கள், அதுதான் நோய்களுக்கு காரணம். ஏன்னா அமைதியின்மைங்கிறது மனசில் இல்லை, உடம்புல அமைதி இல்லை. அதனால தான் அது உடம்புல என்ன நடக்குதுங்கிறத தான் நம்ம மனசின் வழியாக தெரிஞ்சுக்கிறோம், மனதின் வழியாக நாம் தான் அதை தெரிஞ்சுக்கிறோம். அப்படின்னால உடம்பு அமைதி இல்லாமல் போகும்போது தான் நோய் வந்துடுது. கடைசியில் நோய் வந்துச்சுன்னா என்ன, உடம்புல அமைதி இருக்காது. நோயின்னா என்னது? இப்போ வயிற்று அல்சர் வருது, அந்த உடம்புல அமைதி இல்லை, எப்போ பார்த்தாலும் வலிச்சுக்கிட்டே இருக்குது, அதானே அமைதியின்மை. அது மாதிரி ஒரு சுகர் வருதுன்னா அந்த உடம்புல அமைதி இல்லைன்னு அர்த்தம். மயக்கம் வரும், கிறுகிறுன்னு வரும், அப்படி அது அதான் அமைதியின்மை. அதான் உடம்பு அமைதியாக இல்லை, ஆரோக்கியமாக இல்லை. அது மாதிரி ஒரு புற்றுநோயினா அமைதி இல்லை அந்த உடம்புல. இப்படி ஒரு நோய்ங்கிறது என்னது? அமைதியின்மை, உடல் அமைதியின்மை. உடம்பு அமைதி இல்லைன்னா மனசு மட்டும் எப்படி அமைதியாக இருக்கும்? நீங்கள் அல்சரில் வயிறு வந்து வலிக்குது, அப்போது வந்து உங்கள் மனசு மட்டும் எப்படி அமைதியாக இருக்கும்? அப்போ உடம்பு வேறு மனசு வேறு கிடையாது. அதனால் ஒரு குடும்ப வாழ்க்கையில் வந்து நீ அமைதியாக இருந்தால் தான் உனக்கு நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்ப. எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவியும் சண்டை போடுறீங்க, அவங்களுடைய நம்பிக்கை வேறையாக இருக்குது, உன்னுடைய நம்பிக்கை வேறையாக இருக்குது அப்படின்னா அப்போது வந்து கணவன் வந்து லஞ்சம் வாங்கணும்னு நினைக்கிறான், ஏமாற்றணும், ஆனால் மனைவி நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறா. இப்போ எப்படி இருந்தால் இப்போ ரெண்டு பேர்த்துக்கு இடையில சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். கடைசியில் வாழ்க்கையில் ரெண்டு பேருக்கு இடையில நோய், ரெண்டு பேருக்குமே நோய் வந்துடும், மனசில் அமைதியே இருக்காது. அதனால் வந்து கொள்கைக்கு பொருத்தமாக இருக்கணும். பொருத்தமான உறவுகள், யார் நம்ம கொள்கையோடு உடன்படுறாங்களோ அவங்கக்கிட்ட போய் பழகணும். பழகுனின்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த வாழ்க்கை அமைதியாக இருக்கும், ஜெயிச்சிருவாங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கிறது இதுதான் வந்து நம்ம மனசு உறுதியாக இருப்பதற்கான வழிமுறைங்கிறது வந்து தனிப்பட்ட முயற்சியால் மட்டும் அது சாத்தியமில்லை. மன உறுதிங்கிறது தனிப்பட்ட முயற்சியால் மட்டும் அது சாத்தியமில்லை. நமது நம்பிக்கைக்கு பொருத்தமான உறவுகளோடு பழக வேண்டும். அப்படி இல்லாமல் சும்மா பக்கத்தில் இவங்க தான் இருக்காங்க, நான் அவங்க கூட பழகணும் அப்படின்னு நினச்சா அது முடியாது. அந்த மாதிரி பக்கத்தில் வேறு வழி இல்லை, இவங்க கூட தான் நான் பழகி ஆகணும், நான் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு பக்கத்தில் இருக்கிற நண்பர் அல்லது எனது மனைவி அல்லது எனது கணவன் நேர்மை இல்லாதவராக இருக்கிறார், ஆனால் எனது பக்கத்தில் இருப்பதாலேயே நான் அவருடன் பழக வேண்டியிருக்கு. அப்போ எனக்கு தகுந்தார் மாதிரி அவரை நான் மாற்றணும்னு பார்க்குறேன், அவரை என்னால் மாற்ற முடியல, அவர் மாற மாட்டேங்கிறாரு, ஆனால் அவரோட தான் என்னால் பழகி ஆகணும் அப்படிங்கும்போது உன்னுடைய கொள்கையில் நீ உறுதி இழந்து விடுவாய்.
என்பதை. அதனால் உறவுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம ஏன் உறுதியாக இருக்க முடியல? நிறைய பேரால் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு சுகர் வந்துருச்சா டீ காஃபி குடிக்காமல் கூட இருக்க முடியாது. காரணம் இந்த உறவுகள் தான். உறவுகள் அத்தனை பேரும் டீ காஃபி குடிக்கிறவங்களா இருப்பாங்க. இவருக்கு டீ காஃபி குடிக்கக்கூடாது அப்படிங்கும்போது அவரால் அதை கடைபிடிக்கவே முடியாது. அப்பப்போ மீறிக்கிட்டே இருப்பார். அப்போ அவருக்கு தாழ்வு மனப்பான்மை, நமக்கு ஒரு மன உறுதியே இல்லை. அப்புறம் அவர் மன உறுதியை ஏற்றுப்பார், இனிமேலேருந்து நம்ம வந்து டீ காஃபியை குடிக்கக்கூடாது, உறுதியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். ஆனாலும் அவரால் அதை கடைபிடிக்க முடியாது. காரணம் அவர் பழகுகிறவர்கள் இவருடைய கொள்கைக்கு முரணானவர்களாக இருக்கிறார்கள். இந்த உறவுகள் தான் இவருக்கு மன உறுதியை இழக்கச் செய்கிற ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.